Hello friends, welcome to newstamilonline. ஒரு ஆள் நடமாட்டமே இல்லாத ஒரு இடத்துல ஒரு சரக்கு கப்பல் போயிட்டு இருக்கு. அந்த கடல் படையை சுத்தி ஆயுதம் ஏந்திய ஒரு குரூப் ஆஃப் கடல் கொள்ளையர்கள் வராங்க. அப்படிப்பட்ட ஆயுதங்கள் ஏந்திய கடற்கொள்ளையர்கள் கிட்ட இருந்து ஆயுதமே இல்லாத ஒரு சரக்கு கப்பல் எப்படி தப்பிக்க போகுது அப்படிங்கிற பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை தான் நாம இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் வேர்ல்ட்ல நடந்துகிட்டு இருக்க எல்லா பரபரப்பான விஷயங்களையும் தெரிஞ்சுக்க முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா இன்ட்ரெஸ்டிங்காவும் யூஸ்ஃபுல்லாவும் இருக்க போகுது. இப்ப நாம வீடியோக்குள்ளாடி போகலாம். இந்த மாதிரியான சரக்கு கப்பல்ல கடல் கொள்ளையர்களான, அதாவது பைரேட் சூழ்ந்துட்டாங்க அப்படின்னா ரெண்டு layers of defence mechanism use பண்ணுவாங்க. அதுல ஃபர்ஸ்ட் லேயர் ஆஃப் டிஃபென்ஸ் தான் டிஸ்கரேஜ்மெண்ட் லேயர். எக்ஸாம்பிளுக்கு நம்ம வீட்டை நம்ம பாதுகாக்க சிசிடிவி கேமரா மாட்டுவோம். அந்த மாதிரியான ஒரு ப்ராசஸ் தான் இது. சிசிடிவி கேமராவை பார்த்தே ஒரு சில பேரு பயந்து ஓடிடுவாங்க. இந்த ஒரு ஃபார்முலா தான் டிஸ்கரேஜ் லேயர்ல கையாளுறாங்க. இதுதான் எல்லா சரக்கு கப்பல்களையும் இருக்கிற ஃபர்ஸ்ட் லேயர் ஆஃப் டிஃபென்ஸா இருக்கும். ஆனா என்னதான் சிசிடிவி கேமரா இருந்தாலும் எல்லா திருடங்களுக்கும் சிசிடிவி கேமராவை பார்த்து பயப்பட மாட்டாங்க. இப்படி இந்த டிஸ்கரேஜ்மெண்ட் லேயரையும் தாண்டி திருட வர்றவங்க கிட்ட இருந்து சரக்கு கப்பலை காப்பாத்துறதுக்கு தான் செகண்ட் இம்ப்ளிமெண்ட்டை பயன்படுத்துறாங்க. சிசிடிவிய பொருட்படுத்தாம வர்றவங்க அடுத்ததா என்ன பண்ணுவாங்க, சரக்கு கப்பல்ல ஏற முயற்சி பண்ணுவாங்க. அப்படி ஏறும்போது அவங்கள ஏற விடாம தடுக்கிறதுக்கு தான் செகண்ட் லேயர் ஆஃப் டிஃபென்ஸை யூஸ் பண்ணுவாங்க. அதுதான் ஆன்டி போர்டிங் லேயர். இதுல ஃபர்ஸ்ட் கடல் கொள்ளையர்கள் வர்றாங்கன்னு தெரிஞ்ச உடனேயே எக்கச்சக்கமான டம்மியான பொம்மைகள் இருக்கும். அது எல்லாத்தையுமே உடனடியா சரக்கு கப்பல்ல நிப்பாட்டி வைப்பாங்க. இப்படி பண்றது மூலமா தூரத்துல இருந்து வர்ற கடற்கொள்ளையர்கள் பைனோகுலர் வழியா சரக்கு கப்பலை பார்க்கும்போது எக்கச்சக்கமான ஆட்கள் நிக்கிற மாதிரி தெரியும். இப்படிப்பட்ட கப்பல்ல ஏறினா கண்டிப்பா நம்ம மாட்டிப்போம்னு நினைப்பாங்க. அதனால இந்த கப்பல்ல போக வேண்டாம்னு சில கடற்கொள்ளையர்கள் இந்த டம்மி பொம்மையை பார்த்தே ஓடிடுவாங்க. ஆனா இந்த மெத்தடை பத்தி தெரிஞ்ச சில கடற்கொள்ளையர்கள் முன்னோக்கி தான் வருவாங்க. அப்படி வர்ற அவங்கள தடுக்கிறதுக்காக ஃபர்ஸ்ட் லேயர்ல செகண்ட் மெத்தடை யூஸ் பண்ணுவாங்க. அதுதான் லேசர் மெத்தட். இந்த லேயர் மெத்தட் மூலமா சரக்கு கப்பல்ல நெருங்கி வந்துட்டு இருக்க கடல் கொள்ளையர்களை நோக்கி லேசர் பீம்ஸ ரொம்ப வேகமா அவங்க மேல பாய்ச்சுவாங்க. இப்படி செலுத்துறதுனால கடற்கொள்ளையர்களோட கண்களால பார்க்கக்கூடிய திறமைய டிஸ்ட்ராக்ட் பண்ண முடியும். இந்த சரக்கு கப்பலை தெளிவா பார்க்க முடியாதபடி பண்ணிருவாங்க. இந்த ஒரு லேசர் பீம்க்கும் தயாராகி சில கடல் கொள்ளையர்கள் வருவாங்க. அப்படி வர்ற அவங்க கிட்ட இருந்து அந்த சரக்கை காப்பாத்துறதுக்காக ஃபர்ஸ்ட் லேயர்ல இருக்கிற தேர்ட் மெத்தடையும் அந்த சரக்கு கப்பல்ல இம்ப்ளிமெண்ட் பண்றாங்க. அதுதான் சரக்கு கப்பலோட ஸ்பீடை இன்க்ரீஸ் பண்றது. இப்படி சரக்கு கப்பலோட ஸ்பீடை இன்க்ரீஸ் பண்றது மூலமா கடற்கொள்ளையர்களால சரக்கு கப்பலை அவ்வளவு வேகமா ஈஸியா ஃபாலோ பண்ண முடியாது. ஒருவேளை கொள்ளையர்கள் கிட்ட இருக்கிற கப்பலும் ஃபாஸ்டா வந்தாலும் சரக்கு கப்பல்ல ஏற முடியாது. அதையும் தாண்டி ஏற ட்ரை பண்ணா அது அவங்க உயிருக்கு கூட ஆபத்தா முடியும். இந்த மெத்தடையும் தாண்டி நான் பரப்புலயே கொள்ளையண்டான்னு வர்றவங்களுக்காக ஃபர்ஸ்ட் மெத்தட்ல நாலாவது லேயரை இம்ப்ளிமெண்ட் பண்றாங்க. அதுதான் LRAD method, அதாவது லாங் ரேஞ்ச் அக்கோஸ்டிக் டிவைசஸ். இந்த மெத்தட்ல முதல்ல ஆப்போசிட் சைட்ல வர்ற பைரேட்ஸோட ஷிப்பை கம்யூனிகேட் பண்ணி எங்களை நீங்க பின்தொடராதீங்க, அது உங்களுக்கு தான் ஆபத்தா முடியும்னு வார்ன் பண்ணுவாங்க. அப்படி வார்ன் பண்ணும்போது அந்த வார்னிங்கை கேட்டுட்டு போனா பரவாயில்ல, அதையும் தாண்டி வர்றவங்க கிட்ட இந்த LRAD மெத்தடை இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்க. அதுதான் ரொம்ப பயங்கரமான சவுண்டை செலுத்துறது. இந்த ஒரு சவுண்ட் பிளேன் கிளம்புறப்ப அதோட இன்ஜின் சவுண்ட் எவ்வளவு சவுண்டா இருக்குமோ அதை விட அதிக சவுண்டை இந்த சரக்கு கப்பலுக்கு பின்னாடி இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்க. இது பைரேட் ஷிப்புக்கு ரொம்பவே அன்கம்ஃபர்டபுளா இருக்கும். ஒரு சில நேரங்கள்ல இது அவங்களோட கேட்கும் திறனையே இழக்க செய்யுமா. அதனாலேயே இந்த கப்பலை ஃபாலோ பண்றத சில கடற்கொள்ளையர்கள் நிறுத்துவாங்க. இன்னும் சில கொள்ளையர்கள் இதையும் தெரிஞ்சுக்கிட்டு அந்த சவுண்ட்க்கு எல்லாம் பயப்பட மாட்டோம்னு இயர்பட்ஸ் மாட்டிக்கிட்டு வருவாங்களாம். அப்படி வர்றவங்களோட ஃபர்ஸ்ட் பிளானே இந்த LRAD மெத்தடை நாசம் பண்றதுதான். இப்படி இந்த ஃபர்ஸ்ட் லேயர் ஆஃப் ப்ரொடெக்ஷன்லயே பல கடற்கொள்ளையர்கள் திரும்பி போயிருவாங்க. இதையும் தாண்டி இந்த கப்பலை கொள்ளையடிச்சே தீருவேன்னு முன்னோக்கி சில பேர் வருவாங்க. அந்த கடற்கொள்ளையர்கள் கிட்ட இருந்து சில சரக்கு கப்பலை காப்பாத்துறதுக்கு செகண்ட் லேயர் ஆஃப் ப்ரொடெக்ஷனை இம்ப்ளிமெண்ட் பண்றாங்க. அதுதான் ஆன்டி போர்டிங் லேயர். இந்த ஆன்டி போர்டிங் லேயரோட ஃபர்ஸ்ட் மெத்தட் என்னன்னா, இந்த சரக்கு கப்பலை ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டு இருக்க pirates கப்பலை தடுத்து நிறுத்துறதுக்காக இந்த சரக்கு கப்பல்ல இருந்து ரோப்ஸ ஷூட் பண்ணுவாங்க. இந்த ரோப்ஸ ஷூட் பண்றது மூலமா ஃபாலோ பண்ணிட்டு வர்ற சரக்கு கப்பலை தடுத்து நிறுத்த முடியும். அது எப்படின்னா, இந்த சரக்கு கப்பலை சுத்தி எக்கச்சக்கமான இடத்துல இத வச்சிருப்பாங்க. இந்த ரோப் ஷூட்டர்ஸ் மூலமா ஷூட் பண்ணும்போது பைரேட் ஷிப்ல இந்த ரோப் விழும். அப்படி விழுந்த உடனே அந்த ரோப் கீழே போய் அந்த pirates கப்பலோட ப்ரொப்பலரை போய் நல்லா சுத்துமா. இப்படி சுத்துறது மூலமா இந்த ப்ரொப்பலரை சுத்த விடாம இது தடுத்து நிறுத்துமா. இப்படி பைரேட்ஸோட கப்பலை டிஸ்டன்ஸ்லயே தடுத்து நிறுத்துவாங்க. இதுக்குதான் இந்த ஆன்டி போர்டிங் லேயர்ல இருக்கிற ஃபர்ஸ்ட் மெத்தடான ரோப் ஷூட்டர் மெத்தடை யூஸ் பண்றாங்க. ஆனா இந்த ரோப் மெத்தடையும் தாண்டி சில கடற்கொள்ளையர்கள் கப்பலுக்கு பக்கத்துல ஏறதான் ட்ரை பண்ணுவாங்க. அப்படி ஏற ட்ரை பண்ணும் போதுதான் இந்த ஆன்டி போர்டிங் லேயர்ல செகண்ட் மெத்தடை யூஸ் பண்றாங்க. அதுதான் வாட்டர் கேனன் மெத்தட். இந்த வாட்டர் கேனன் மெத்தட்னா வேற எதுவும் கிடையாது. எக்ஸாம்பிளுக்கு எங்கேயாவது போராட்டம் நடந்ததுன்னா அந்த கூட்டத்தை கலைக்கிறது போலீஸ் தண்ணியை அடிச்சு அந்த கூட்டத்தை கலைக்கிறது தான் இந்த மெத்தட். இந்த ஒரு மெத்தட் மூலமா கப்பல்ல ஏற ட்ரை பண்ற pirates மேல தண்ணிய பயங்கர ஃபாஸ்டா பீச்சி அடிப்பாங்க. அப்படி அடிக்கிறது மூலமா pirates அவ்வளவு ஈஸியா இந்த கப்பல்ல ஏற முடியாது. அதையும் தாண்டி ஏறினாலும் ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ்ல கீழே விழுந்துருவாங்க. அது அவங்க உயிருக்கே ஆபத்தா அமைஞ்சிரும். அதனால சில pirates பின்வாங்குவாங்க. இந்த ஒரு வாட்டர் கேனல் மெத்தடையும் தாண்டி சில pirates ஏற தான் ட்ரை பண்ணுவாங்க. அப்படி தங்களோட உயிரை பணயம் வச்சு வர்ற pirates கிட்ட இருந்து இந்த கப்பலை காப்பாத்த அடுத்த கட்டமா பயன்படுத்துற மெத்தட் தான் பார்பிடோ ஒயர் மெத்தட். எக்ஸாம்பிளுக்கு நம்ம வீட்டோட காம்பவுண்ட்க்கு மேல வெளியே இருந்து யாரும் உள்ள குதிச்சு வந்துடக்கூடாதுன்னு தடுக்க எக்கச்சக்க முள்வேலிகளை, அதாவது இரும்பு கம்பிகளை முள் மாதிரி நீட்டி வச்சிருப்பாங்க. இப்படி வைக்கிறது மூலமா எந்த ஒரு திருடனும் வரமாட்டாங்க. இப்படிதான் சரக்கு கப்பல்ல கொள்ளையடிக்க வர்றவங்களுக்கு பயன்படுத்துறாங்க. அதுக்காகவே அந்த சரக்கு கப்பல்ல இருக்கிற ரேசர் ஒயரை எடுத்து நீட்டி அந்த கப்பலோட எட்ஜில் வச்சிருவாங்க. இப்படி வைக்கிறது மூலமா எந்த பைரேட்ஸா இருந்தாலும் அந்த ஒரு ரேசர் ஒயரை தாண்டி வர முடியாதுங்கிறது அந்த சரக்கு கப்பலோட கேப்டனோட நம்பிக்கையா இருக்கும். இது ரொம்ப சக்சஸ்ஃபுல்லான ஒரு மெத்தட். இது அந்த காலத்து மெத்தடுங்கிறதுனால அதையும் ஒரு சில கடற்கொள்ளையர்கள் பொருட்படுத்தாம வருவாங்க. அவங்க கிட்ட இருந்து protect பண்றதுக்காக லேட்டஸ்டா ஒரு மெத்தடை கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுதான் சேஃப்டி பேரியர் மெத்தட். இந்த மெத்தட்காக எக்கச்சக்க பிளாஸ்டிக் பேரியரை கப்பல்ல வச்சிருப்பாங்க. அது எல்லாத்தையும் கடல் கொள்ளையர்கள் மேல வர்றாங்கன்னு தெரிஞ்ச உடனேயே கப்பலோட எட்ஜில் செட் பண்ணி வைப்பாங்க. அப்படி செட் பண்றது மூலமா கீழே இருந்து வர்ற கொள்ளையர்களோட ஏணிய சரக்கு கப்பல்ல போடவே முடியாது. இது இப்ப இருக்கிற சக்சஸ்ஃபுல்லான சேஃப்டி பேரியர் மெத்தட். ஆனா இப்ப ரீசெண்டா 2023 ஒரு வினோதமான கொள்ளை நடந்துச்சு. அந்த ஒரு கடற்கொள்ளைய பார்த்து சரக்கு கப்பல்ல இருக்கிற எல்லாருமே மிரண்டு போயிட்டாங்க. நடுக்கடல்ல இஸ்ரேலிய சரக்கு கப்பல் போயிட்டு இருந்தப்போ அந்த கப்பலுக்கு மேல ஒரு ஹெலிகாப்டர் வந்திருக்கு. ஆனா அந்த கப்பலுக்கு மேல வந்த அந்த ஹெலிகாப்டர் அந்த கப்பலுக்கு மேலேயே லேண்ட் ஆயிருக்கு. இப்படி லேண்ட் ஆன அந்த ஹெலிகாப்டர்ல இருந்து எக்கச்சக்க pirates நிறைய weapons ஓட கீழே இறங்கி இருக்காங்க. இப்படி அந்த சரக்கு கப்பலை கம்ப்ளீட்டா ஆக்கிரமிச்சாங்களாம். இப்படி ஒரு விஷயம் நடக்கும்போது அந்த சரக்கு கப்பல்ல இருக்கிறவங்களால ஒரே ஒரு மெத்தடை தான் யூஸ் பண்ண முடியும். அதுதான் மே டே மெத்தட். ஒன்ஸ் அந்த pirates கப்பலை முழுசா சூழ்ந்துட்டாங்கன்னா கப்பலோட அத்தாரிட்டிஸ் இந்த தகவலை நேவிக்கு பாஸ் பண்ணுவாங்க. இப்படி பாஸ் பண்ண உடனே அந்த கப்பலை ஷட் டவுன் பண்ணிட்டு ஒரே இடத்துல நிப்பாட்டுவாங்க. அப்படி நிப்பாட்டின உடனே அந்த கப்பல்ல இருக்கிற மெம்பர்ஸ் ஒரே சேஃப்டி ரூம்ல போய் லாக் பண்ணிடுவாங்களாம். இந்த மெத்தடை இம்ப்ளிமெண்ட் பண்றது மூலமா அந்த பைரேட்ஸ்க்கு இந்த கப்பல்ல ரொம்ப நேரம் இருக்க முடியாது. ஏன்னா நேவி அந்த கப்பலை நோக்கி வந்துட்டு இருப்பாங்க. அதனால சேஃப்டி ரூமை உடைக்க ட்ரை பண்ணுவாங்க. ஆனா சேஃப்டி ரூமை உடைக்கிறது அவ்வளவு சாதாரண விஷயம் கிடையாது. அது ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். அவங்க அங்க இருக்கிற ஒவ்வொரு நிமிஷமும் ஆபத்து தான். ஏன்னா நேவி உள்ள வந்துட்டாங்க அப்படின்னா எல்லா பைரேட்ஸையும் மொத்தமா சுட்டு தள்ளிடுவாங்க. அதனாலேயே pirates அங்க இருந்து தெறிச்சு ஓடிடுவாங்க. ஆனா இந்த ஒரு மெத்தடை 2023 நடந்த டைம்ல பண்ண முடியல. அவங்க ஹெலிகாப்டர்ல வந்த உடனே சரக்கு கப்பல்ல இருந்த மெம்பரை பிணை கைதிகளா லாக் பண்ணதால யாராலையுமே நேவிக்கு இன்ஃபர்மேஷன் கொடுக்க முடியல. 2008ல உக்ரைன்ல போயிட்டு இருந்த சரக்கு கப்பலை சுமாலியன் கொள்ளைக்காரர்கள் கைப்பற்றாங்க. அப்படி கைப்பற்றி அங்க இருந்த 20 மெம்பரையும் பிடிச்சு $3.2 மில்லியன் தந்தா மட்டும்தான் இவங்கள விடுவோம்னு கண்டிஷன் போட்டாங்க. அதுக்கு அப்புறம் அந்த பணத்தை கொடுத்த அப்புறம் தான் அந்த சரக்கு கப்பல்ல இருந்த மக்களை விடுவிச்சாங்க. இப்படி கொள்ளையடிக்கிறது தெரிஞ்சு ஏன் சரக்கு கப்பல்ல ஆயுதங்களை வச்சுக்க மாட்டாங்கன்னு யோசிக்கலாம். இதுல பெரிய காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்கு. ஏன்னா சரக்கு கப்பல்ல இருக்கிறவங்க இந்த சரக்குகளை கொண்டு போறதுக்கு பெர்மிஷன் வாங்குறாங்க. பெர்மிஷன் வாங்குறாங்க அப்படின்னா அந்த கப்பலோட சொந்த நாட்டுல மட்டும்தான் வாங்க முடியும். அப்படி அவங்க பெர்மிஷன் வாங்கிட்டு வந்தாலும் இன்டர்நேஷனல் பார்டரை ரீச் பண்றது வரைக்கும் தான் அது செல்லுபடியாகும். அதுக்கு மேல அந்த வெப்பன்ஸ்க்கு பெர்மிட் இருக்காது. ஒரு நாட்டுல இருந்து ஒரு கப்பல் கிளம்பும் போது weapons எடுத்துட்டு போறாங்க அப்படின்னா அடுத்த நாட்டுல அவங்க செக்கிங் பண்ணும்போது அந்த நாட்டுல இருக்கிறவங்களுக்கு அது பெரிய அச்சுறுத்தலா இருக்கும். கடைசியில அது ஆயுத கடத்தல் அப்படின்னு மீனிங் ஆயிடும். அதனால மட்டும்தான் சரக்கு கப்பல்கள்ல மேக்சிமம் யாரும் வெப்பன்ஸை எடுத்துட்டு வர மாட்டாங்க. இதுக்கு மட்டும் ஈஸியா பெர்மிஷன் கொடுத்தாங்க அப்படின்னா ஒரு நாட்டுல இருந்து இன்னொரு நாட்டுக்கு ஆயுதங்கள் கடத்துறது ஈஸியான ஒரு விஷயமா ஆகிடும். அதுவே உலக அமைதிக்கு ஒரு பெரிய அச்சுறுத்தலா உண்டு பண்ணும். அதனாலதான் இந்த ஒரு மெத்தட் யூஸ் பண்ண முடியறதில்ல. இன்னைக்கு வீடியோ இவ்வளவுதான். இந்த வீடியோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்கா இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.